என்னடி அப்படி உங்களுக்கு நாயா? எனக்கு கோவம் வந்துருச்சு.
சரி, கோவம் வந்தா கிணத்துல விழுவுமா?
ஏய் என்னடா அப்படி? அடியே இத்த சோடு பொம்பளை ஆயிட்டா. என்னடி அப்படி இத்த சோடு பொம்பளை ஆயிட்டா? ஒரு சுடு தண்ணி வைக்க தெரியல. என்னடி நீ எல்லாம் ஒரு பொம்பளை? என்னடி நீ ஒரு பொம்பளை?
அடி
சரி, சுடு தண்ணி தான் உன்னால வைக்க முடியல.
சரி,
நாம வீட்டு வேலையெல்லாம் செய்யணும். வீட்டு வேலை எல்லா வேலையும் செய்யணும். முதல்ல என்ன பண்ணணும் தெரியுமா?
என்னடி பண்ணணும்?
முதல்ல வீடு வாச கூட்டணும்.
வாச கூட்டணுமா?
முத வீட்டு வேலையெல்லாம் செய்யி, முத வீட்டு வேலையெல்லாம் செய்யி, அப்புறமேட்டு காலேஜ் கீழேஜ் பள்ளிக்கூடம் எல்லாம் போலாம்.
அடி, எனக்கு வீட்டு வேலை எல்லாம் செய்ய தெரியாது. நான் எனக்கு காலேஜுக்கு நேரமாச்சு அண்ணி, நான் போயிட்டு வரேன் அண்ணி.
காலேஜுக்கு போறேன். ஏய் ஆரம்பித்த பண்டைய காலேஜ் எல்லாம் போறதுக்குல்ல வீட்டு வேலை செய்யணும். முதல்ல வீட்டு வேலை முத வாசலை கூட்டுடி. சரி கூட்டடி வாசலை.
ஐயோ, நான் வெள்ளி பேடா அவட பிடிக்கும் கையா. அப்பா எனக்கு வீதி கூட்ட எனக்கு ஒரு வீடாச்சா. ஐயோ தெய்வமே, ஐயோ எனக்கு தங்க பேடா அவளுக்கு பிடிக்கும் கையா. ஐயோ தெய்வமே, ஐயோ அப்பா எனக்கு தறி கூட்ட எனக்கு ஒரு விதியாச்சோ. ஐயோ தெய்வமே, அப்பா.
அடே தேவடியா, உங்க அப்பன் கோயெல்லாம் உனக்கு என்னடி சொல்லி வளர்த்திருப்பாங்க?
அண்ணி அண்ணி ஆ சரி.
ஒரு வீடு கூட்ட தெரியல, ஒரு வாச கூட்ட தெரியல, ஒரு சாமான கழுவ என்னடி வாயை மூடிட்டு அப்படியே உட்காந்துருக்கிற?
ஆ
ஒரு வாச கூட்ட தெரியல, என்னடி உனக்கெல்லாம் ஒரு வீட்டு வேலை செய்ய முடியாது, என்னடி நீ எல்லாம் ஒரு பொம்பளை?
ஆ அண்ணி
நான் கூட்டுறேன் பாரு, என்ன ஆட்ட பொம்பளை யாரும் வளர்த்திருக்க மாட்டாங்க. நான் கூட்டுற பாருடி. அடி அப்படி இல்ல இப்படி கூட்டடி சிவ சந்திரமதி. அது எப்படி இல்ல இப்படி கூட்டடி ஏன் சந்திரமதி. அடி மனசு நிமிந்து குனிஞ்சு கூட்டடி ஏன் சிவரஞ்சினி. அடி மனசு நிமிந்து குனிஞ்சு கூட்டடி ஏன் சிவசந்திரமதி. ஆ ஐயோ ஆயா அல்ல வாசலே கோமாளி புண்டவாயா, எங்கடா போனே? ஏ ஆளுக்காரா சாண்ட கழுவி குடிச்சவனே. ஏய் இப்ப வாசல் எப்படி இருக்குது? எப்படி ஐயா இருக்குது இப்ப வாசல்? எவ்வளவு சுத்தமா நான் கூட்டுறேன் பாரு.
அப்புறம் நல்லா தாங்க போடி. அந்த பாவாடையெல்லாம் அவ தேயும் பண்ண.
ஏன் பாக்குறியா? அடியே பாரு, என்னாட்ட வாசல் கூட்டணும், இல்லைன்னா வாசலே கூட்டக்கூடாது.
சரி.
எங்க பாரு, உங்க அப்பனையும் உங்க ஆயாலையும் காட்டா காட்டுக்குள்ள நான் வச்சிருக்கிற மாடு கட்டி இருக்கிற தொழுவத்துல நீயும் போய் இனிமேல் இந்த அரண்மனையில் இருக்கக்கூடாது, நீ பள்ளிக்கூடமும் போக கூடாது.
ஆ சரி. ஆ என்னடி பண்ணணும்?
கடைசியா நீ என்ன பண்ற தெரியுமா? பள்ளிக்கூடம் போற பள்ளிக்கூடம் போறேன்னு சொல்ற இல்ல, பள்ளிக்கூடம் தானே போற?
சரி. ஆமா அண்ணி.
இது நாள் வருமே நீ பள்ளிக்கூடம் தானே போயிருக்கிற?
ஆமா அண்ணி.
எனக்கு ஒரு சந்தேகம்,
என்னடி சந்தேகம்?
உன்னுடைய கையெழுத்தெல்லாம் எப்படி இருக்கும்?
அண்ணி என்னோட கையெழுத்தெல்லாம் ரொம்பவும் அழகா இருக்கும் அண்ணி.
ஆ ஆ அழகா இருக்குமா?
ஆமா அண்ணி,
அழகா இருக்கும்னா நான் நம்ப மாட்டேன்.
உண்மையாலுமே அழகா இருக்கும் அண்ணி.
சரி, நான் ஒரு பேப்பர் ஒண்ணு, ஒரு கா ஒரு காகிதம் ஒண்ணு காட்டுறேன்.
ஆ சரி.
அந்த காகிதத்துல உன் பேரு அழகா எழுதி கொடுக்குறியா?
நவுத்தி போடு, ஓரமாக வச்சார்.
அப்படியா?
ஆ எழுதி கொடுக்குறியா?
சரி கண்டி, எடுத்துட்டு வாங்க.
சரி சரி, போட்டா போட்டு சரி, ஒரு பேப்பர் ஒண்ணு கொடுக்குறாப்பா.
ஏ பேனா இருந்தா இந்த பேனா இருந்தா
இந்த கண்ணி.
சரி, வேணாம் வேண்டாமா, அவளுக்கு எழுத தெரியாது உருட்டுல. இங்க பாரு, பேர் எழுதி விட்ட இனிமேல நீங்கிறதுக்கு இல்ல.
ஆமாங்க அண்ணி, எங்க அப்பா அம்மா எல்லாம் எங்க இருக்கிறாங்க?
உங்க அப்பா இருக்கிற இடத்துக்கு போயிரு, உங்க அப்பா இருக்கிற இடத்துக்கு போயிருடி.
அப்படியா?
அடியே போடி செவடியா,
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ ஐயோ
ஓடி ஓடி ஐயோ மகளே,
மகனே,
ஐயோ
மகளே,
ஐயோ, உனக்கு கதி நேர்ந்து விட்டது அம்மா.
என்னடி என்ன அப்படி அரை குறமா நிக்கிற? என்ன சமாச்சாரம்?
ஐயோ எங்க வீட்டுக்காரர் வந்துட்டாரே, எங்க வீட்டுக்காரர் வந்துட்டாரே.
என்ன என்ன சைலே கம்முனு
ஏங்க வெளி ஏய், இதனால் வரல இதனால் வரல நடந்தது எவ்வளோ, நடந்தது எவ்வளோ, ஏய்
ஏய் வாடிங்க.
நடந்தது எவ்வளோ, மூச்சு விட்டீங்க எல்லா புருஷனும் கூட்டிட்டு ஓடிடுங்க.
நான் எடுத்து செக்கே வருது கூட. எங்க அப்பங்க அம்மா எங்க? என் தங்கச்சி எங்க?
ஏங்க வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வந்திருக்கிறீங்க, வாங்கிட்டு வந்ததெல்லாம் போடுங்க
ஆமா, அப்புறம் போடுறேன். எங்க அப்பங்க அம்மா எங்க சொல்றீ?
போடுங்க.
எங்கடி
ஏங்க நம்ம மாடெல்லாம் கட்டி இருக்குது இல்ல?
இப்ப அவிட்டு மேல சாத்தி விடு. எங்க அப்பங்க அம்மா எங்க?
ஏங்க மாடு கட்டி இருக்குது இல்ல?
அதுக்கு என்னப்ப?
மாடு கட்டி இருக்கிற இடத்துல மாடெல்லாம் எப்படி இருக்குதுன்னு உங்க உங்க அண்ணன், சே உங்க அப்பா, உங்க அம்மா, உங்க தங்கச்சி எல்லாம் பார்க்க இருக்கிறாங்க.
நான் அதெல்லாம் கேட்கல.
ஆஹ் எல்லாம் அங்கதான் பார்க்க போயிருக்கிறாங்க.
என் தாயும் தந்தையும் எங்கே பார்க்க போய்க்கிறாங்களா?
வந்துருவாங்க, அவங்க வந்துட்டு போறாங்க.
அப்படியா? போய் ஆ
வாங்க நம்ம இப்ப அரண்மனைக்கு போலாம்.
பாப்பலாம்.
போலாமா?
எங்கடிங்கிற என்னடி சுருக்கு சுருக்கா பேசிட்டு இருக்கிற?
ஏங்க ஏங்க இங்க பாருங்க.
பரவாயில்ல வாடு. ஆ என்னடா எங்க அப்பனு கேட்டா அழுவுறா?
ஏய் எடுத்து குடுடா வாயில ஏதோ. ஏய் எடுத்து குடுடா வாயில. ஏங்க
என்னடி அடி என்னடி சொல்லுடி சொல்லுடி.
ஐயோ ஏங்க
நீ அழுந்ததுக்கோசரம் அந்த பழஞ்சாப்புல.
ஏங்க நீங்க உங்க அப்பனை நம்பிதானே என்ன கோட்டை விட்டுட்டு போறீங்க.
சொல்லு. வீட்டுல ஒரு பெரிய மனுஷன் இருக்கிறானா, வயசுக்கு அந்த பிள்ளை நீ இருக்கிற, கல்யாணம் பண்ண மருமக பாத்துக்கான்னு சொல்லிதான் விட்டுட்டு போன.
ஐயோ ஐயோ உங்க அப்பனை பெரிய மனுஷனை சொல்லாதீங்க.
என்னப்ப
ஒன்னா நம்பர் சில்லற புட்டியா இருக்குதுங்க.
என்னடி சொல்ற?
ஆமாங்க, என்ன பண்ணா தெரியுமா?
என்னதான் பண்ணா? ஆ அது சொல்லுடி.
ஏங்க நீங்க வேலைக்கு போனதுக்கு அப்புறம்
ஐ சொல்லி சொல்லுடி.
ஏங்க நான் அவங்க படுக்கிற ரூமுக்கு என்னை வர சொன்னாங்க. நானும் தண்ணி ஊத்த வர சொல்றாங்கன்னு நினைச்சிட்டு போனேன்.
ஆ
அங்க போனோன்னு எங்க மாமியா இல்லாத நேரத்துல ஏன் பாவடிக்குள்ள கை விடுறாருங்க.
சரி, எந்த ஒரு வீட்டுக்குமே ஒரு கல்யாணம் பண்ண பொம்பளை பொய் சொல்ல மாட்டா. என் வீட்டுக்காரி தண்ணி ஊத்திக்கும் போது எங்க அப்பா எட்டி பாக்குறாரா?
ஆமா, பாவடைக்குள்ள கை விடுறாரு, தண்ணி ஊத்துறப்ப எட்டி பாக்குறாருங்க.
எங்க அம்மா என்ன பண்ணா?
ஐயோ, உங்க அம்மாக்காரி என்னங்க பண்றது? எல்லாம் துவைச்சு துணியாட்டம் வச்சுக்கிட்டு உங்க அம்மாக்காரி ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிறான்.
என் தங்கச்சிக்காரி சும்மாவா இருந்தா?
ஏங்க உங்க தங்கச்சிக்காரி எப்பேற்பட்டவங்கிறீங்க? அவன் நல்லவன் நினைக்கிறீங்களா?
ஆ
பள்ளிக்கூட போற பள்ளிக்கூட போறேன்ட்டு என் குழந்தைக்காரனாட்டு ஒரு மாப்பிள்ளை ஒண்ணு வச்சிருக்கிறாங்க, கை சோடு வச்சிருக்கிறாங்க அவங்க.
பாட புத்தகத்துல லவ் லெட்டர் வச்சிருக்கிறா.
ஆமா,
தேவடி அழுங்க, நான் பாத்துக்கிறேன், போ.
லவ் லெட்டர்ல கையெழுத்து போட்டு வச்சு.
போடி தேடி போடி, நான் பாத்துக்கிறேன்.
ஏய் போய் போய் புட்டி புட்டி உள்ள
வாடி. இது வரைக்கும் என் பொண்டாட்டி வந்த நேரம் தான் எனக்கு எல்லாம் எடுத்து விளக்கமா சொல்லியிருக்கிறா.
போடி உங்க வரிசை டேய்
போ போய்
ஏங்க போய் அவளை
போடி உங்க சேர்த்து எடுத்துக்கிட்டு. ஏங்க ஏங்க உரியால நான் மேல போய் ஏற்பாடு
வா, நான் பாத்துக்கிறேன். சும்மாச்சி இங்க வா.
ஏங்க
போடி, சாதிப்போம்.
போடி புண்டி போடி.
வாடாங்க. என்ன இருந்தாலும் ஒரு கல்லு மனுஷக்காரன் கூட எடுத்து புத்தகத்துல ஏத்து.
ஏங்க போனீங்களா இல்லையா? போனீங்களா இல்லையா? போங்க.
எதுல ஏத்துறா?
ஒரு கல்லு மனுஷக்காரன் கூட ஒரு அப்பா அம்மால அடிக்கிறதுக்கு மனசங்கடப்படுவான். அதனால அதை மறக்கிறதுக்கு ஒரு வைத்தியம் இருக்குது.
எப்படி?
எட்ரா சாராயத்தை எட்ரா கலாச்ச போட்டிருக்குதா இல்லையா?
சாரி
பண்ணாங்க.
ஐயோ ஏங்க
போடி போ, போய் வெளியே வரக்கூடாது.
சாமி
அது கிடக்கட்டும். எங்க என் வீட்டுக்காரி தண்ணி ஊத்திக்கும் போது எட்டி பார்த்துக்கிறான். யாரும் அந்த தேவடிய பையன், எங்க அப்பக்காரன். பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் போறேன்னு விட்டு கண்டார வழி லவ் லெட்டர் எழுதிக்கிறான். கிளாஸ் எடுத்தோட கோட்டர் கோட்டை குடிச்சு விட்டு தான் போகணும். கோட்டை இருக்குதா இல்லையா?
எடு எடு.
எங்கப்பா கிளாச்சு? ஆட்டுப்பா. ஏய் முடி உக்காரு.
காசு
எத்தனை நாளைக்கு நானும் குடிக்கிறேன்.
வியாழக்கிழமை பச்சை கோயிலில் பிரம்மாண்டா நாடகம். பச்சை கோயிலில்
உங்க அம்மா புண்டை மேல உக்கா குடுறா.
பெரிய நாடக சபை
ஏய்
பச்சை கோயிலில் கோசாரி
ஏய், இப்பதான் பழைய தகர தந்து பாரு. ஏய், இப்பதான்
தேவடிய பையனா மகாராஜா குடிச்சா நீயும் குடிக்கணும்.
நாளைக்கு ஸ்டேட்டஸ் வைக்கிறேன்.
குடுறா குடுறா
வியாழ வியாழக்கிழமை
குடுறா குடிறாங்கிறல்ல, நானே குடிக்கிறேன். இங்கிற புட்டங்கிற வேலை குடுறேன்.
திரௌபதி துயில், திரௌபதி துயில்.
ஐயோ அம்மா எத்தனை பேர் ராஸ்கல் குடுறா. டேய் குடுறா, ஊத்துறா. நானே ஊத்தி கொடுக்குறேன்.
ஆ என்னது? ம்
மகாராஜா,
சாப்பிடு.
இது வந்து சம்பள கூத்து, பெரிய கூத்து,
எனக்கு பித்த உடம்பு.
நானுங்கிறல்ல,
பெரிய கூத்து.
குடிக்கிறது வச்சுக்கோ.
வியாழக்கிழமை. ம்
இருங்க, அவசரப்படாதீங்க. எனக்கு பித்த உடம்புங்க, கண்டபடி பேசி போடுவேன்.
நான் தரல இல்லையா? ஏ இந்த டேக் கமிட்டியில என்ன மீறி எதுவும் நடக்காது.
பித்த உடம்புங்க,
பரவாயில்ல சாப்பிடு. நான் சாப்பிட்டா நீயும் சாப்பிடணும், நான் கெட்டா நீயும் கெடணும்.
குடிச்சா சேராதுங்க.
பரவாயில்ல குடி.
குடிச்சாகணுமா
நீ குடிக்கல நம்ம கொண்டு போடுவோம்.
மகாராஜா?
ஏய் எட்ரா குட்ரா.
பித்த உடம்புங்க.
பரவாயில்ல குடி. இந்த மூணு பாத்துக்கா.
இல்லைங்க, இதை வந்து பார்க்க மாட்டேன்.
சரி கிண்ணி மூணு பாத்துக்கா, கிண்ணி மூணு பாத்துக்கா. சீக்கிரம் குடுறா, நேரம் ஆகுது. இந்தா.
கண்டபடி பேசி போடுவோம். அடங்க புண்டையாக்கா,
யாரு கூப்பிடுறான்?
அடியும் புண்டையாக்கா,
யார கூப்பிடுறான்? யார கூப்பிடுற?
மங்களம்
அடையாளம் தெரியல உனக்கு, அடையாளம் தெரியல.
மங்களம் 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 மங்களம்.
போடு போதை ஏறிக்கிச்சா உனக்கு?
இருந்துச்சா?
போடா. டேய் போடாங்க. அந்த தேடிய எங்கடாங்கறா? என் தங்கச்சி கண்டாரவழி அவ சிவரஞ்சினியா?
உங்க தங்கச்சா?
அவளை பிடிச்சிட்டு போடாடி.
உங்க தங்கச்சா?
நம்ம தங்கச்சி தான் போடா. ஏய் வாங்குறீங்க வாப்பா.
மகனே,
மகனே.
சைலே வாடா சகல.
சகலையா, உன்னை பெற்றெடுத்த தந்தையடா.
டேய் சகல. டேய் மூடுறா வாய. என் பொண்டாடி தண்ணி ஊத்திக்கும் போது எட்டி பாக்குற மாதிரிடா. நீ எனக்கு சகலத்தான ஆகுது.
ஐயோ இல்லையப்பா, ஐயோ இல்லை மகனே.
ஏன்டா திருட்டு வக்கால ஓடி உன் பொண்டாட்டி கண்ணாட்டங்கிறா, என் பொண்டாட்டி
ஐயோ ஐயோ
ஐயோ உங்க அப்பாவா அடிக்கிறியே உன் பொண்டாட்டிக்கு.
ஐயோ மகனே, ஐயோ ஐயோ உன்னை பெத்த அருமை என்ன மகனே.
ராஜாண்ணா.
ஐயோ அட பாவி, ஐயோ தேவி, அட உனக்கு பேரு வைத்த நேத்து என்ன நான் பெற்ற ஜெயசீலா.
அழுவாத.
ஆனா பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு அடிக்கிறானே.
மகனே சிவரஞ்சினி, அவன் பண்ண பாத்தையா? எந்த மாதிரி எந்த பிள்ளைக்கும் வரக்கூடாது அம்மா.
அட உன்னை வளர்த்த அருமை என்ன ஜெயசீலா.
ஐயோ என் பொண்ணு, ஐயோ ஐயோ மகனே, அட பாவி, என் புள்ளைய இப்படி அடிக்கிறியே.
அடிக்காதடே. ஐயோ ஐயோ
ஐயோ
அட உன்னை வாலிபம் செய்தது என்ன நான் பெற்ற ஜெயசீலா. ஐயோ
அட பாவி, ஒரு பொண்டாட்டி பேச கேட்டுட்டு இப்படி அடிக்கிறாரே. இதுக்குதான் இந்த வயசுல நான் உன்னை பெத்தனா?
போடி வெளியில.
அட மனைவியோட வார்த்தை கேட்டு மகனே.
என்ன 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 ஐயோ.
எங்களுக்கு வந்த விதிய பாத்தியா?
அட உன் தாய் தந்த அடிக்கலாமா?
ஒரு
பாவி, பாவி சண்டாளா,
என்னடா பேசிட்டு இருக்கிற?
நான் கூட பேசுறேன்.
ஏய், நீ என்னடி பேசுற?
ஆனா பெத்த அருமை என்ன, பேர் வைத்த நேத்து என்ன, வாலிபம் செய்தது என்ன, வளர்த்தின அருமை என்ன, வாலிபம் செய்தது என்ன? ஒரு பெற்றெடுத்த தந்தை என்று பாராமடிக்கு காலால் உதைக்கிற அட பாவி, உன்னை பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசமி நாடி தோல் நடுங்க துணை நடுங்க வாடா மகனே வருங்கால இளவரசனே என்று உன்னை பெற்றெடுத்த தாய உன் காலால உதைக்கிற பாவி, சகல என்று கூப்பிடுய.
என்ன பெத்தாங்களாம், என்ன பெத்தாங்களாம், அதெல்லாம் என்ன பெத்தவ, நீயா என்ன பெத்தவன்?
ஆமாடா. அட பாவி,
அடி தேவடியா, நீ என்ன பெத்ததால தாடி நீ தாயான, இல்லைன்னா நீ வண்டியா இருக்கு. போயிடு, இந்த பக்கமே எட்டி போக கூடாது, போங்க,
அட பாவி சண்டாளி,
ஓடிப்போ, போயிடு. எங்கடி எங்க வீட்டுக்காரு? சரி,
ஐயா பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன், எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
ஒரு பெத்த தாய் தந்தை பேசி பேசி பேசுறான்.
ஊங்குயிலா ஊங்குயிலா. ஏய் கையில
புடிங்க பொச்சு புடிங்க.
கப்பு. ஒரு முக்கியமான கருத்துப்பா. ஏய், சம்பளமும் இந்த இடத்துல தான் இருக்குது. என்னாட்ட ஆனா பிறந்த அன்புள்ள அப்பமார்களே, தாய் தந்தை பேச கேட்காதீங்க. என்றைக்குமே நம்ம பொண்டாட்டி தான். உன்னை தமாசு இல்ல, மூணு முடிச்சு எதுக்கு தெரியுமா போடுறோம்?
மூணு முடிச்சு எதுக்கு போடுறான்? கடைசி காலத்துல அறாடு நமக்கு பொண்டாட்டி தான் உதவுவா தெரியுமா? இவன் வந்த பிள்ளாடி தான் எனக்கு அருமை பெருமையெல்லாம் தெரியுது.
ஆமாங்க,
ஏண்டா ஒரு பெரிய மனுஷன் எங்க வீட்டுக்காரி தண்ணி ஊற்றிக்கும் போது எட்டி பார்க்கலாமா? மகா பெரிய குற்றம்.
ஆமாமா
இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்? என் வீட்டுக்காரி சொல்றதுனால தான் தெரியும்.
ஆமாமா
என் தங்கச்சி பள்ளிக்கூடம் போறா, படிக்கிறதுக்கு போறாளா, லவ் லெட்டர் எழுதுறதுக்கு போறாளா, இதெல்லாம் யாருக்கு தெரியும்? என் பொம்பளை சொல்லவும் தான் எனக்கு தெரியும்.
ஆமாமா.
இன்னும் ஏழு ஜென்மம் எடுத்தாலும், ஏழு ஜென்மம் எடுத்தாலும் எங்க ஆயா மகராட்சி நீயே எனக்கு பொண்டாட்டியே வரணும்.
ஐயோ
அவ புழுதி நக்கு, புழுதி நக்கு. நீ சொன்ன பிரகாரமே அது ஓட்டி வர வாங்கி போகட்டும்.
ஏங்க ஏங்க சின்ன மேலு ஒரு நிமிஷம் கூட உங்க அப்பா கோயா எங்க அரண்மனை இருக்க கூடாது. வேண்டாம் வேண்டாங்க.
ஓட்டுறப்ப ஓடுறி ஓடுறி ஓடி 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 ஓடி.
ஆனா ஆனால் தேவி மகளே சிவரஞ்சனி, ஆனா பாவி சண்டாவட்டவன், ஆனா ஒரு கட்டிய மனைவியுடைய வார்த்தை கேட்டு கட்டிய மனைவியுடைய வார்த்தை கேட்டு நம்மளை அடியானை அடி அடித்து மன்னா இருந்தால் அவங்க இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும்.
வா.
உண்மைதான்.
அதனால ஆனா நான் தேவையா இல்லை என் தாய் தந்தை தேவையா அப்படி என்று கேட்கும் பொழுது பாவி சண்டால நயவஞ்சகன் என் மகனாவட்ட குணசீலன் பெத்த தாய் தந்தை நினைக்கிற ஏ ஆறு மாதம்
நியாயம் வருமோ ஆயா?
எனக்கு தேவையில்லை, நீதான் எனக்கு தேவை. அதனால என் தாய் தந்தைய உன்னுடைய தாய் தந்தை இருவரையும் வனவாசி ஓட்டுடு அப்படி என்று சொல்லிவிட்டால் சண்டாளி நயவஞ்சகி. அதனால இந்த சிவனமர்தாபுரி நம்மளுக்கு சொந்தம் அல்ல.
ஆமா சுவாமி,
அதனால தேவி மகளை அழைத்துக் கொண்டு நம்ம எங்கேயாவது போய் பிழைத்துக் கொள்ளலாம்.
நம்ம எங்க சாமி போறது? நம்ம எந்த பக்கம் நம்ம போறது?
ஏதாவது பக்கம் போய் நம்ம பிச்சை எடுத்தாவது பொழைச்சிக்கலாம் அம்மா. ஐயா சொந்த நாட்டே ஐயோ ஐயோ ஐயா தாடி விட்டு
ஐயோ, ஒரு வயதுக்கு வந்த பிள்ளைங்க
அம்மா நம்ம அடுத்த தேச தேவி போயிடுவோம்.
அம்மா நம்மளுக்கு இந்த நாடு, அம்மா நமக்கு சொந்தம் இல்ல, அம்மா நம்ம அடுத்த தேசம் தேவி போயிடுவோம்.
ஐயோ கடவுளே, மகளே சிவரஞ்சனி,
நகையாருக்கண்ணா பாவ செய்தோம் இறைவா, ஐயா இறைவா, ஐயா யார் கூடிய நாங்க கிடைத்தோம் இறைவா.
அண்ணா, யாரும் இல்லாத கானகத்துல நாங்க எங்கப்பா நாங்க போவது? எங்களுக்கு வந்த நிலைமை யாருக்கு
ஐயோ ஐயோ தேவி, ஐயோ
மன்னா, ஐயோ,
ஆனா
என்ன சுவாமி உங்களுக்கு நடந்தது?
நம்ம நம்ம சொந்த நாட்டை விட்டு நம்ம அடுத்த நாடு வந்திருக்கிறோம்.
சரி.
நம்ம சொந்த நாட்டை விட்டு நம்ம அடுத்த நாடு வந்திருக்கிறோம்.
ஆமாங்க,
ஆனா தாய் தந்தைய வனவாசம் ஓட்டி விட்டான்.
சரி.
அதனால இப்படி வனவாசம் வந்திருக்கிறோம். இப்படி வனவாசம் வருகின்ற பொழுது பச்சை தண்ணி தாக பல்லுனது போகுது, நல்ல தண்ணி தாக நாவுனது போகுது, நீச்ச தண்ணி தாக நெஞ்சுனது போகுது.
அப்படியா? சரி.
அம்மா மகளே, எங்களுக்கு தண்ணீர் தாகமா இருக்கிறது
அப்பா.
ஆமா மகளே.
அம்மா.
அப்படியா?
ஆமா.
அப்பா, யாரும் இல்லாத காலகத்தில நான் ஒருத்தி ஒருவராக நான் வந்து என்னப்பா செய்ய முடியும்?
ஆ ஆஹா ஆ என்னம்மா செய்வது? ஆனா
ஆ
அப்பா இதோ
கொண்டாந்து கொடுங்க ஐயா.
உங்களால முடிஞ்சவங்க கொடுங்க.
இதோ மயிலும் குயிலும் கூவிடத்தில் ஜலம் இருக்கும் என்று சொல்வார்கள்.
ஆ ஆனா பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள், மயிலும் குயிலும் கூவிரிடத்துல குளிர்ந்த சலம் இருக்கும் என்று.
ஆமா
அதனால இந்த ஆலமரத்தடியில் அமர்ந்திருக்கிற தாய் தந்தை இருவரும், அம்மா நீ சென்று பார்த்து பத்திரமாக ஜலம் கொண்டு வாம்மா.
சரி அப்பா சரி அப்படியே ஆகட்டும் அப்பா.
பார்த்து பத்திரமாக இந்த பெத்த தாய்க்கு உங்க தந்தையாருக்கும்
அப்படி ஆகட்டும்.
சரி
எப்படியா ஒரு தண்ணி தாகத்தை கொண்டு கொண்டு வா சாமி.
தண்ணீர் தாகமா இருக்கிறது அம்மா.
அப்படியே ஆகட்டும் அப்பா.
அப்படி ஆகட்டும் அம்மா.
மகளே, உன்னை நம்பிதான் நாங்க இருக்கோம்.
அப்படியே ஆகட்டும் அப்பா.
உண்மைதான் அம்மா, உனக்காக தான் இந்த பாலா போன உயிரை வைத்து நாங்க இருக்கிறோம் அம்மா.
ஆமாமா
சரி அப்படியே ஆகட்டும் அப்பா.
சென்று வா அம்மா.
மகளே.
வாமா.